நான் நியமன தேர்வு எழுதின 24,000 ஆசிரியர்கள்ல நானும் ஒருத்தங்க. 2013ல டெட்டு பாஸ் பண்ணோம். 13 ஆண்டு காலம் ஆகுது. போன வருஷம்தான் நியமன தேர்வுன்னு ஒன்று வச்சாங்க. இந்த டெட்டில் பாஸ் பண்ண ஆசிரியர்களுக்கு போஸ்டிங் போடுறதுக்காக நியமன தேர்வு வச்சாங்க. அதுலேயும் நாங்கள் பாஸ் பண்ணியிருக்கோம் 24,000 ஆசிரியர்கள். ஆனால் 2768 போஸ்டிங் தான் வந்து இப்போ அதுக்கு தான் சிவி ப்ரொவிஷனல் லிஸ்ட் எல்லாம் விட்டுருக்காங்க. அந்த போஸ்டிங் வந்து 13 ஆண்டு காலம் காத்திருந்த எங்களுக்கு பத்தாததா இருக்குன்னு சொல்லி நாங்கள் கவுன்சிலர்கள் முதல் கொண்டு அமைச்சர்கள் வரைக்கும் எல்லாத்துக்கிட்டையும் எங்களுடைய மனுக்களை கொண்டு போய் நாங்கள் சேர்த்துருக்கோம். ஆனால் அதுக்கு அந்த போஸ்டிங் இன்க்ரீஸ்ன்றது இது வரைக்கும் எந்த ஸ்டெப்புமே எடுக்கப்படாமல் இருக்கு. எங்களுடைய இந்த 13 ஆண்டு காலத்துல எங்களுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை முறை எல்லாமே பல வகையில பாதிக்கப்பட்டிருக்கு. எங்களோட வாழ்க்கை மட்டும் பாதிக்கப்படலை. இந்த 13 வருஷத்துக்கு முன்னாடி தொடக்கப்பள்ளியில ஒரு பையன் ஒன்னாவது சேர்ந்தானா, இப்ப அந்த பையன் 12வதே முடிச்சு வந்திருப்பான். ஆனா இந்த 12 வருஷமும் அந்த தொடக்கப்பள்ளியில ஆசிரியர்கள் இல்லாம நம்ம தமிழ்நாட்டுல பல தொடக்கப்பள்ளிகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த படிச்ச மாணவர்களோட கல்வித்தரம் எந்த அளவு இருக்கும், எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கும்னு நீங்க சிறிதளவு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். இந்த 13 ஆண்டு காலத்துல மாணவர்களோட அரசு பள்ளியில மாணவர்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சதுக்கு இது வந்து மிக முக்கியமான காரணம். அரசு பள்ளிகள்ல, அதுவும் தொடக்க பள்ளிகள்ல ஆசிரியர்கள் இல்லாதது. தொடக்க பள்ளி அப்படிங்கிறது தான் வீட்டுக்கு எப்படி பேஸ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமோ அந்த மாதிரி மாணவர்களுடைய கல்வி தரத்துக்கு தொடக்க பள்ளியோட கல்வி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அங்கதான் அவன் ஆல இருந்து அக்கு வரைக்கும் எல்லாத்தையும் கத்துக்கிறான். பேசிக்கான அந்த விஷயத்த சொல்லித்தர இடத்துல ஆசிரியர்கள் இல்லைங்கிறது ரொம்ப கவலைக்குரிய விஷயமா இருக்கு. இது மாணவர்களோட கல்வி தரத்தை எந்த அளவு பாதிக்கும். அவங்க 10th போனாலும் சரி, 12th போனாலும் சரி, ரிசல்ட் வரல அப்படின்றதுக்கு பேசிக்கே அவனுக்கு தெரியாததுதான் முக்கியமான காரணம். இப்ப இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கிற இந்த ஆட்சியில வருடா வருடம் தொடக்கப்பள்ளியில மாணவர்களோட எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கிறதுக்கு பல முயற்சிகள் அரசாங்கம் எடுத்துக்கிட்டு இருக்கு. அதற்கிடையில எங்களை நியமிக்கிறதுல மட்டும் என்ன தயக்கம்னு தெரியல அரசாங்கத்துக்கு. நாங்க ஒரு ஒரு இடமும் மனு கொடுக்கறப்பெல்லாம் நிதி பற்றாக்குறை தான் காரணமா சொல்றாங்க. வேற எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வேணா நிதி இல்லைன்னு காரணத்தை சொல்லலாம். ஆனா மாணவர்களோட கல்வித்தரன் இந்த இன்றைய குழந்தைகள் தான் நாளை எதிர்காலம்னு சொல்ற நம்ம நாட்டுல இந்த குழந்தைகளோட கல்விக்கு எப்படி இவங்க பணம் இல்லைன்னு ஒரு காரணத்தை சொல்லலாம், அதை எப்படி ஏற்றுக்கிறதுக்குரியதா இருக்குன்றது எங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய கேள்வியா தான் இருக்கு. இதுக்கு நாங்க எங்க போய் விடை தேடுறதுன்னு தெரியல. நாங்க இன்னைக்கு வந்து 38 மாவட்டத்திலையும் இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாருமே அவங்க அவங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்கலாம்னு சொல்லி நாங்க வந்திருக்கோம். இது எங்களுடைய எல்லா விதத்திலையும் முயற்சி செஞ்சுட்டோம். நாங்க முதல்ல சொன்ன மாதிரி கவுன்சிலர்ல இருந்து அமைச்சர்கள் வரைக்கும் முதலமைச்சரை கூட எங்கெங்க எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமோ, ரோட் ஷோ அவர் எங்கெங்க செஞ்சாரோ, எங்க திருச்சியில செஞ்சது, ஊட்டியில அவர் போனப்ப கூட அங்கேயும் நாங்க மனு கொடுத்திருக்கோம். இப்ப மேட்டூருக்கு இந்த 12ஆம் தேதி வரப்போறாங்க, அங்கேயும் நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். எல்லா இடத்துலயுமே நாங்க அவரை சந்திச்சு, ஏன்னா அவருக்கு எங்க விஷயம் தெரியுதா, கொண்டு போய் சேருதா, அமைச்சர்கள் மூலியமா கொண்டு போய் சேருதா என்னன்னு எங்களுக்கு தெரியல. அதனால டைரக்டாவும் நாங்க கொண்டு போய் கொடுத்துருக்கோம். ஆனா எங்களுக்கு எந்த வித ஸ்டெப்புமே இன்னும் எடுக்கப்படாமல் இருக்கு. அதனால ஆட்சியர்கள் ஆட்சியர்களை இன்னைக்கு சந்திக்கலாம்னு திட்டமிட்டு இன்னைக்கு வந்திருக்கோம். அவங்க மீட்டிங்லயாவது எங்களை குறிச்சு பேசுவாங்களா? அப்படி ஒரு ஒருத்தரும் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற எல்லா இடத்துலயும் யாராவது எங்களுக்காக பேச மாட்டாங்களான்னு நாங்க வழி தெரியாம தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். இந்த சிகப்பு நிற துணியை நாங்க எதுக்கு கட்டியிருக்கோம்னா, சமூக நீதியோட பார்வை வந்து எங்களுடைய ஆசிரியர்கள் மேல 24,000 ஆசிரியர்கள் மேலையும் படணும். முதலமைச்சரோட கவனம் எங்க பேர்ல திரும்பணும். அதுக்காக தான் நாங்க இந்த சிகப்பு நிற துணியை நாங்க கட்டியிருக்கோம். இந்த பேட்டி மூலியமாவது இது வந்து முதல்வர் கவனத்துக்கு போகணும். நாங்க 38 மாவட்டத்திலயுமே இந்த முயற்சி எடுக்கிறோம். ஆனா எத்தனை மாவட்டம் இது கொண்டு இந்த செய்திகள் வந்து இந்த செய்தியாளர்கள் உங்களை நம்பிதான், ஏன்னா எல்லார் பக்கமும் நாங்க போயிட்டோம். எங்க முதல்வர்கிட்ட எங்க கவனம் போய் சேரவே இல்லை. இந்த செய்தியாளர் சந்திப்பு மூலியமாவது இந்த விஷயம் அவர் கவனத்துக்கு கொண்டு போகும் படுமான்னு நாங்க எதிர்பார்த்து தான் நாங்க இந்த பேட்டியை நாங்க கொடுக்குறோம். எங்களுக்கு வழி தெரியாம இருக்கிறவங்களுக்கு முதல்வர் தான் எங்களுக்கு வழிகாட்டணும். எங்க வாழ்க்கைக்கு ஒரு பதில சொல்லணும். தொடக்கப்பள்ளியில பாதிக்கப்பட்டு இருக்கிற அந்த குழந்தைகளுக்கு எத்தனை இப்ப டெய்லி நியூஸ்ல வந்து எத்தனை பள்ளிகள்ல வந்து ஆசிரியர்கள் இல்ல, தலைமை ஆசிரியர் ஒருத்தர் தான் இருந்து ஒட்டுமொத்த 160 பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்கிறாரு. அவரும் வந்து இந்த வருஷம் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அடுத்து ஆசிரியர்கள் நியமிக்க சொல்லி அவரும் சிஓ ஆபீஸ்ல, DO ஆபீஸ்ல எல்லா இடத்துலயும் சொல்லி இருக்கிறாராம். ஆனா வந்து அந்த இடத்துல ஆசிரியர்கள் இல்லாததுனால அவரே இந்த ஜூன் 2ஆம் தேதி ஸ்கூல் தொடங்கினதும் திரும்பவும் வந்து அந்த ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருக்கிறதா அந்த நியூஸ்லாம் கூட நாங்க பார்த்தோம். ஆனா இதுக்கெல்லாம் ஸ்டெப் எடுக்கப்படணும்னு சொல்லி மிக தாழ்மையோட எங்க கோரிக்கைகளை முதல்வர்கிட்ட நாங்க தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. என் பேர் பெனில்டா.
மேலும் கடந்த ஆண்டு தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் முதலில் பணி நியமனம் வழங்க வேண்டும். அதன் பின்னர் காலி பணியிடங்கள் இருப்பின் அடுத்த தேர்வினை நடத்த வேண்டும் என்றனர். அரசு பள்ளிகளில் மாணவர்கள் எண்ணிக்கை ஆண்டுக்காண்டு அதிகரித்து வருகிறது. அதற்கேற்ப ஆசிரியர்களும் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். பொது மாறுதல் மற்றும் பணி நிரவல் கலந்தாய்வு மூலம் காலி பணியிடங்கள் இன்னும் நிரப்பப்படவில்லை. பெரும்பாலான பள்ளிகளில் கூடுதலாக ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. ஆனால் இந்த பணியிடங்கள் காலி பணியிடம் என காண்பிக்க அரசு மறுக்கிறது. அதனால் பணி நிரவல் கலந்தாய்வில் சொற்ப எண்ணிக்கையிலேயே ஆசிரியர்கள் பங்கேற்பதால் அந்த இடங்களும் நிரப்பப்படுவதில் சிக்கல் ஏற்படுகிறது. மாநிலம் முழுவதும் இதே நிலை. ஆகவே கூடுதல் பணியிடங்களை அரசு அதிகாரப்பூர்வமாக காலி பணியிடங்கள் என அறிவிக்க வேண்டும் என்பதே அனைத்து ஆசிரியர்களின் கோரிக்கையாக உள்ளது. இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.